ਇਹ ਕੋਲੜਾ ਦੇ ਇਹ ਕੋਣ ਨਹੀਂ ਤੇਰੀ ਹੈ ਇੱਥੇ ਇਹ ਗੜਨ ਨੱਕ ਆਰਣ ਪਲੀਜ਼ ਪਲੀਜ਼ ਇਹ ਕੋਲੜਾ ਦੇ ਪਲੀਜ਼ ਇਹ ਕੋਲੜਾ ਦੇ ਇਹ ਕੋਣ ਨਹੀਂ ਤੇਰੀ ਹੈ ਇੱਥੇ ਇਹ ਗੜਨ ਨੱਕ ਆਰਣ ਪਲੀਜ਼ ਪਲੀਜ਼ ਇਹ ਕੋਲੜਾ ਦੇ

நான் சுமங்கலியா விதவியு நாளி தீர்ப்பு சொல்ல போறாங்களா நான் சுமங்கலி தானே நானே தீர்ப்பு சொல்லிக்கிறேன் அண்டனி! என்ன காரியமா செஞ்ச அவங்க கோர்ட்ல தீர்ப்பு சொல்றதுக்கு முன்னாடி

அவனை சந்திச்சு ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணு ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணு தனபராஜ் அங்கே தண்டனை அனுபவிக்க போறான் குற்றவாளிக்கு சுதந்திரமா நின்றுட்டு இருக்கான் ஓட்டு தன்னுடைய தீர்ப்ப சொல்றதுக்கு முன்னாலே எல்லாருக்கும் ஒரு நல்ல முடிவு ஏற்பட்டு நீ சொல்லற சொன்ன காளைக்கு வச்ச குடி தப்பி இருக்கு ஆமா உஷாராட்ட என்ன அவனை பிடிக்க முடியலையா இப்ப வழக்கு உனக்கு இறக்கு தான் எனக்கு ரெண்டு ஒன்று தெரிஞ்சாகணும் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நிரபராதிக்காக போராரி எந்த பொறுத்த வரைக்கும் காலை உயிரோடு இருந்தா பல நிரபராதிகள் தண்டிக்கப்படுவாங்க உங்களது சுயநலம் என்னோடது பொதுநலம் பொது நலத்தை பத்தி எனக்கு நீ சொல்லி கொடுக்கிறீங்க சால்ரை ஓகே இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள நீ போலீஸ் சொன்ன சால் அடைகிறோம் இல்லைன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது அதுக்கப்புறம் ஏன் மேல் வருத்தப்பட்ட பிரயோஜனம் இல்லை என்ன காட்டி கொடுக்க போறீங்க பாது உங்களை தெய்வம்னு நினைச்சேன் ஆ தெய்வமும் இல்ல நீ பக்தனுமில்லை ரெண்டு பேரும் சாதாரண மனிதர்கள் ஹே போ போ ரெண்டு பேரும் செய்ய போறேன் 55 என்ன செய்ய போகுதுன்னு 25 ஆல முடிஞ்சா கண்டுபிடிக்கலாம் ஸ்பெக்டர் வண்டா ஃபாதர் கேஜபதி கொல சம்பந்தமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறோம் ஏ என்றியா என்னங்க நாளைக்கு தானங்க தீர்ப்பு அதுக்குள்ள தூக்கு போட கூட்டி போறீங்க ஒருவேளை ஒத்திக்கயா இல்லையா நீ விடுதலை ஆயிட்ட உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டோம் பரவாயில்லைங்களே உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கலங்க நீங்க எவ்வளவு ஃபாஸ்டா இருப்பீங்கன்னு அந்த நாள் நான் பார்க்கலங்களா ஓ பார்க்கலாமே அதோ

இந்த கொலையை இவர்தான் தான் நான் நம்பவே மாட்டேன் முதல்ல நாங்க மட்டும் நம்பணுமா அவர் அறிவால புதைச்சு வச்ச இடத்த காமிச்சதுக்கு அப்புறம் தான் நாங்களே நம்பணும் இந்த கேட்ல ஏதோ மர்மம் இருக்குது எனக்கு இது வரைக்கும் பிரிச்சுதான் பழக்கம் இத சேர்த்து காட்டுறேன் நீ எதையாவது செய்ய ஆள விடு அப்பா எங்க இருக்காரு இதோ இருக்காரு அப்பா பாமேரி ஏன் பா இப்படி செஞ்சுட்டீங்க உன் புருஷனை காப்பாத்துற விஷயத்துல

கொலை கொளபண்ண அறுவாளை எடுத்து கொடுத்துருக்காரு கொளகாரம் கோளைய மட்ட பண்ணிட்டு அறுவாளை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டானா நான் சொல்றேன் இவர் தான் கொலை பண்ணிருக்காரு பாவம் ஏய் கத்திரமேல ஆણે சொன்னீ இந்த விஷயத்தை பத்தி நீ இங்கே பேசக்கூடாது கூடாது கல்யாணம் பண்ண வர புருஷன் தான் தெய்வன் அப்பாவே சொல்லிட்டாங்கல்ல நீ வாமா வீட்ல போய் பேசிக்கலாம் வரேன் फादर அப்பா பாவும்ني பேட்டவனிய காட்டி குட கூடாது அதே நேரத்துல என்னையும் காப்பாத்தணும் இதுக்கு தான் அப்பா அப்படி செஞ்சாராம் ஆமாங்க ஆமா

நானோ சீரியஸாவ பதில் சொல்றான் நான் தான் நன்றி உன் வயரத்துக்கு எனக்கு திட்டத்துக்கு மனசு விடலையா நீ பாட்டுக்கு அவன் தலையைத்தி விட்டு வந்துட்டேன் போலீஸ்காரங்க என்ன பிடிச்ச போ உள்ளிட்டாங்க எனக்கு பால் போய் எங்க மாமானார் உள்ள இருக்கார் புரியலையா அதான் பாதிரியாரு பாதிரியார் மாட்டிகிட்டாரான்

பொப்புறுசன பார்த்தா ரொம்ப அபரானியா தெரியுது. குண்டக்க குண்டக்க இதா செய்யப் போறாரு காளியோட கணக்கு தீர்த்ததுக்கு நானே போரிச்சு சரணடைய. காளியா. என் பொண்டாட்டி கண்ண குண்டாக்கன நான் அவரே நீ மதேடிட்டு இருக்க. இன்னையில இருந்து நம்ம தோஸ்து தலைவரே. தோஸ்தே தலைவர் தலைவரே. நம்மையது நூண்டு பிளேட் வெச்சினா தான் அவங்களா தலைவரனுக்கு தான் பறக்காம். நீங்க பூசு பூசா இத மெட்டீரியலா வெச்சீங்க. சரி ச்சியா. தான வாணங்கறதே. நானும் பிளேட்ல வெச்சிடல. சரி தலைவரே. என்ன பூம்பு நிலவே வண்ணம்

பாட்டுமோ பண்ணுது பாட்டு என்னமோ பண்ணுதா எங்களை ஒண்ணும் பண்ணல தலைவரா அங்க பாதிரியார் jailல இருக்காரு நீங்க பாட்டு போட்டு கட்டுக்கிறீங்க அவரை காப்பாத்த போ. யாரோ ரெவரன் ஃபாதர் செயினா உங்களை பாக்க வந்திருக்காரு. ரெவரன் ஃபாதர் சைன் என்ன பார்க்கவா? வர சொல்லுங்க. ஃபாதர் சை ம் sorry ஃபாதர் நான் உங்களை பார்த்ததே இல்லையே நான் ஓ மை காட் ரெவரோன் ஃபாதர்னு சங்கிதி பேரை ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கிட்டியா ஆமாம் இந்த ட்ரெஸ் என்ன பாவம் பண்ணிச்சு ஏ அதோட மரியாதையை குறைக்கிறேன் ஓகே நீ எங்க வந்தேன் நீங்கள் கம்பிக்கு பின்னால் இருக்கிறத என்னால் பொறுத்துக்க முடியல அப்படியா நான் இங்கேருந்து பார்க்கும்போது நீ தான் கம்பிக்கு பின்னாடி நிற்கிற எனக்காக பாவத்தை சுமந்துட்டீங்க பழிய ஏற்றுக்கிட்டீங்க மதர் மதர் மேரிக்காக பாவத்தை சுமந்தனான் டாக்டர் மேறிக்காக பழியை ஏற்றுக்கிட்டேன் வெரி சிம்பிள் ஆமா நீ இருக்கா இங்க வந்த உங்களை ஜெயில விட்டு நான் வெளியில இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படிதான் நீ உள்ள வரப்போயா இல்ல உங்களை வெளியே கொண்டு போக போறேன் உங்க அனுமதியோட இந்த பாரு சங்கிலி நல்ல காரியங்கள் தான் எப்பவும் நடக்கணும் எந்த குத்தமும் செய்யாம உள்ள வந்த என்ன உண்மையிலேயே ஒரு குற்றம் செய்யறதுக்கு தூண்டாது அதனால முடியவும் முடியாது செய்ய வச்சுட்டா என்னை பற்றி உனக்கு தெரியாது இது மலை இங்கேருந்து அசைக்க முடியாது இந்த காலத்தில் சிலையே கடத்துறேன் இந்த மலையை கடத்த முடியாது நான் பாதமினி என்ன செய்ய போறேன் இந்த பக்கம் இருபத்தஞ்சு அந்த பக்கம் ஐம்பத்தஞ்சு இடையில ஒரு முப்பது வருஷம் சர்வீஸ் இருக்குது இல்லையா என்ன செய்ய போறேன்னு நீங்களே கண்டு முடியும் கொஞ்சம் இருப்பா காளி இப்போ அது ஒன்ன பத்தி புரிஞ்சுக்கிட்டியா பாதர் செய்யினா வந்த சாதாரண சங்கிலியா மாறிட்டியே எதுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்க தேங்க்யூ வெரி மச் ஃபார் யுவர் காயின் அட்வைஸ் ஃபாதர் எனக்கு பொருத்தமான வேஷத்தோட சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன் இஸ் இட் காட் பிளஸ் யூ மை டியர் சன் உங்களை வாழ்த்துறதுக்கு எனக்கு வயசு பத்திரம் இந்த போட்டிருக்கிற ஒரு வேஷம் அதனால் உங்களை வாழ்த்திலாம் நினைக்கிறேன். God bless you, my dear, dear father. Uh -huh.